indira point. இந்தியாவினுடைய தெற்கு முனை எதுன்னு கேட்டால் நிறைய பேர் கன்னியாகுமரின்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து தனுஷ்கோடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுமே இந்தியாவினுடைய தெற்கு முனை கிடையாதுங்க. இந்தியா எங்கே முடியுது தெரியுமா? அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் கடைசி புள்ளி இருக்குது. அந்த கடைசி புள்ளிக்கு பேர் தான் indira point. அங்கே ஒரு கிராமம் இருக்குது, அதாவது லக்ஷ்மிபுரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அதுமாதிரி விஜயபுரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலில் வந்த சுனாமி பெரிய தாக்குதலை ஏற்படுத்தினதுனால மிகப்பெரிய அழிவை சந்தித்த இடம் அது. அதாவது நம்ம இலங்கையினுடைய கடற்கரைகள், அதே மாதிரி நமது தாய்லாந்து, இந்தோனேஷியா போன்ற பகுதிகள்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அந்த இடத்துல பெற்றதுன்னு சொல்லலாம். வேளாங்கண்ணி அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பெரிய பாதிப்பு அந்த கிறிஸ்மஸ் நேரத்தில் நமக்கு ஏற்பட்டுச்சு. அந்த புள்ளிக்கு பேர் தான் indira point அப்படின்னு அதுக்கு பேர். அங்கேருந்து நம்முடைய இந்தோனேஷியாவினுடைய சுமத்ரா தீவு, ஜாவா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு கிலோமீட்டர் தான். ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிறது நூறு மீட்டர். ஒரு மைல் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி முப்பது மீட்டர். கடலில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஒரு நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாட்டிக்கல் மைல் அப்படிங்கிறது எவ்வளோன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர். அப்படி பார்க்கும்போது அந்த புள்ளியிலிருந்து இந்திரா புள்ளி வரைக்கும் நம்முடைய இந்தியா இருக்குது. அந்த இடத்திலிருந்து தான் நம்முடைய ராஜராஜ சோழன் கங்கை கடாரம் போயிருக்கிறாரு, கம்போடியா போயிருக்கிறாரு, பர்மா, இந்தோனேஷியா போன்ற கிழக்காசிய நாடுகள் முழுக்க ராஜராஜ சோழன் பயணப்பட்டது இந்த இந்திரா முனையிலிருந்து தான். அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த புள்ளிக்கு இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, இப்போ இது வந்து இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அனுமதி பெற்று நம்ம யார் வேணாலும் இந்திய பிரஜைகள் அங்கே போகலாம். அது இந்தியா தான், இந்தியாவினுடைய கடைசி புள்ளி. அப்பேற்பட்ட அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்குமே வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம். ஏன்னா அங்கே வந்து நம்முடைய ஏர்பேஸு, ஆர்மி, இராணுவம் இவங்க எல்லாருமே இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு நம்ம வந்து இந்த இந்திரா முனையை சொல்லலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாருடைய சிலை வந்து அங்கே இருக்குது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்திரா காந்தி அம்மையாருடைய பேர் தான் அங்கே விட்டுருக்குறாங்க, அதனால தான் அதுக்கு பேர் indira point அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதில் இன்னொரு வரலாறு இருக்குது. என்னென்னா, வீர சாவர்கர் வணங்கின தெய்வத்தினுடைய பேர் இந்திரா. அந்த இடத்துல அங்கே அம்மனுக்கு ஒரு கோயிலும் உண்டு ஒரு காலத்தில். அதனால தான் அந்த இடத்துக்கு இந்திரா அப்படின்னு பேர் வைத்திருக்கிறதாவும் சொல்கிறாங்க.
அந்த புள்ளி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கிருந்து தான் கிழக்காசியா முழுக்க ராஜராஜ சோழன் போனார்னு சொன்னோம். எப்படின்னா ஆமைகளுடைய வழித்தடங்கள் அங்கே தான் அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த ஆமைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகள் வாழக்கூடிய ஆமைகள், நூறு ஆண்டுகள் வாழக்கூடிய ஆமைகள், எழுநூறு முந்நூறு ஆண்டுகள் வாழக்கூடிய ஆமைகள்னு கடல் ஆமைகள்லாம் பார்த்தீங்கன்னா பல வருஷமாக வாழும். அப்போது கடலில் உள்ள எல்லா வழித்தடங்களுமே அந்த ஆமைகளுக்கு மிக நன்றாகவே தெரிந்திருக்கிறது. ஆமையினுடைய வழித்தடத்தை பின்பற்றித்தான் ராஜராஜ சோழன் அந்த இந்திராங்கிற அந்த முனையிலிருந்து தான் அவர் வந்து தன்னுடைய ப தன்னுடைய கப்பலை வந்து செலுத்தி அவர் போயிருக்கார். அப்போது எந்த காற்று திசை எப்படி இருக்கும், காற்றினுடைய வேகம் எப்படி இருக்கும், இது மாதிரியான பல இதுக்கு பயிற்சி பெறக்கூடிய இடமாகவும் அந்த இந்திரா முனை வந்து ஒரு காலத்தில் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வரலாற்றில் படிக்கும்போது நமக்கு வந்து தெரியுதுங்க. அப்படி இந்தியாவினுடைய தெற்கு முனை அப்படிங்கிற ஒரு பெருமை உடையது இந்த புள்ளி. இந்தியர்கள் எல்லோருமே இந்த தெற்கு முனை வரைக்கும் வருவதற்கு நமக்கு அனுமதி இருக்குது. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.